விழுப்புரம் நகரில் இயங்கி வரும் ராமகிருஷ்ணா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படித்த +2 மாணவி அவரது வீட்டில் டிசம்பர் 14ஆம் தேதி அன்று தற்கொலை செய்து கொண்டார். இதனால் ஆத்திரமடைந்த மாணவியின் பெற்றோர்கள், உறவினர்கள் நியாயம் கேட்டு மாணவி படித்த பள்ளியில் குவிந்தனர். இந்த தகவலை கேள்விப்பட்ட விழுப்புரம் சரக டிஐஜியான ஜியாவுல் ஹக் விழுப்புரம் சரகத்தில் உள்ள போலீசார்களை வரவழைத்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தியுள்ளார். ஏற்கனவே கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூரில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் படித்த மாணவியான ஸ்ரீமதி கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி பள்ளி விடுதியில் தற்கொலை செய்து கொண்டார். மாணவியின் இறப்புக்கு நீதி கேட்டு நடந்த போராட்டம் பின்னர் கலவரமாக மாறி அந்த பள்ளியும் சூறையாடப்பட்டது. அதை மனதில் வைத்துக் கொண்ட காவல்துறையினர் விழுப்புரம் மாவட்டத்திலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்துவிடக்கூடாது என அங்கு போலீசார்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். விழுப்புரம் மாணவி ஏன் தற்கொலை செய்து கொண்டார், என்ன நடந்தது என்று விசாரிக்கையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. விழுப்புரம் அருகே உள்ள ஒரிகோடி கிராமத்தில் வசிக்கும் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்கள்தான் நேதாஜி மதினா தம்பதியினர். இவருடைய மகள்தான் சுனிதா. விழுப்புரம் ராமகிருஷ்ணா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வந்தார். மகனான நரேஷ் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். அதாவது டிசம்பர் 13ஆம் தேதியன்று அந்த பள்ளியில் அரையாண்டு தமிழ் தேர்வு நடைபெற்றுள்ளது. அப்போது மாணவி பிட்டடித்ததாகவும் இதை பார்த்த பள்ளி ஆசிரியையான சௌமியா பள்ளி முதல்வரிடம் ரிப்போர்ட் செய்ததாகவும் கூறப்படுகிறது. பள்ளி முதல்வர் மாணவியான சுனிதாவின் தந்தையான நேதாஜியையும் மற்றும் அவருடைய தாயாரான மதினா இருவரையும் நேற்றே பள்ளிக்கு அழைத்து மாணவி செய்த சம்பவத்தை சொல்லி நாளைக்கு பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம், டிசியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று பெற்றோர்களிடம் கூறி அனுப்பி வைத்துள்ளார். பள்ளி கேட்டுக்கு வெளியே வந்தவுடன் தந்தையான நேதாஜி இப்படி தவறு செய்து எங்களை அசிங்கப்படுத்தி விட்டேயே என்று கோபப்பட்டு மாணவி சுனிதாவின் கன்னத்தில் ஓங்கி பலாரென அறைந்துள்ளார். கண் கலங்கியபடி பெற்றோருடன் வீட்டுக்கு சென்ற மாணவி சுனிதா இரவு சாப்பிடாமல் சரியாக தூங்காமலும் மௌனமாக இருந்துள்ளார். நேற்று முன்தினம் டிசம்பர் 14ஆம் தேதி மதியம் வீட்டிலிருந்த ஃபேனில் துணியால் தூக்கிட்டு தற்கொலையும் செய்து கொண்டுள்ளார். இந்த தகவலை அறிந்த பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் பகுஜன் கட்சி நிர்வாகிகளுடன் பள்ளிக்கு சென்று நியாயம் கேட்டி போராடியும் வருகிறார்கள். இதனால் பள்ளிக்குள்ளும் வெளியேவும் போலீசார் பாதுகாப்பு பணிக்கு போடப்பட்டுள்ளனர். இந்த நிலையில்தான் மாணவியின் தந்தையான நேதாஜி காணை காவல் நிலையத்தில் அளித்த புகார் மனுவில் அவர் தெரிவித்திருப்பது என்னவென்றால், எனது மகள் அரையாண்டு தேர்வில் tamil பாட தேர்வை சரியாக எழுதவில்லை என கூறி பள்ளியிலிருந்து கைபேசி மூலமாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நான் பள்ளிக்கு சென்றேன். அப்போது பள்ளி முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் உங்களது மகள் சரியாக படிக்கவில்லை, அவரால் பள்ளிக்கு தேர்ச்சியை சரிவர காட்ட முடியாது என்று கூறி அநாகரிகமாக பேசினர். எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அந்த புகாரில் தெரிவித்திருந்தார். இதையடுத்து மாணவியை தற்கொலைக்கு தூண்டியதாக பள்ளி முதல்வர் உள்ளிட்ட 5 ஆசிரியர்கள் மற்றும் 5 ஆசிரியைகள் மற்றும் 2 ஆசிரியர்கள் என மொத்தம் 7 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்போது தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
மாணவியின் தந்தையான நேதாஜி திமுக கிளை செயலாளராக உள்ளார். தற்கொலை செய்து கொண்ட மாணவியின் தரப்பினர் SC ST பிரிவிலும் கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று குரல் கொடுத்து வருகிறார்கள். பள்ளி நிர்வாகத்தினர் இந்த பள்ளியில் 2000 மாணவர்கள் படித்து வருகின்றனர். அவர்களை நல் ஒழுக்கமாக திறமையாக உருவாக்க வேண்டும் என்ற நல்ல கல்வியை கொடுத்து வருகிறோம். பிட்டடித்ததை பற்றி கேட்பது தவறு என்றால் பள்ளியை எப்படி நன்றாக நடத்துவது என கேள்வி கேட்கிறார்கள். முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள மாணவியின் உடலை பெற்றோரிடம் ஒப்படைக்க போலீசார் தற்போது போராடியும் வருகிறார்கள்.